கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தேவைக்கு தான் வாழணும். தேவைகள் தான் உங்களை வளர்க்குற காரணிகள், வளர்க்குற காரணிகள். சரியா? குழந்தையா இருக்கும்போது உங்கள் தேவை ரொம்ப சொற்பம், உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு தெரியாது. உச்சா விட்டீங்க, கக்கா போனீங்க, ஜெட்டி போட்டாங்க, என்னத்தை போட்டாங்களோ அதை மாட்டினீங்க. நான்லாம் 7வது படிக்கும்போது டவுசரில் பின்னாடி வந்து ஓட்டை போடுவாங்க. அந்த பார்த்திபன் படத்தில் வந்து போஸ்ட் பாக்ஸ்ன்னு சொல்லி போட்டாங்கல்ல, அந்த ஆள் நான் தான். அந்த படத்தை பார்த்து கண்ணீர் விட்டவன் நான். காக்கி கலர் டவுசரு, வெள்ளை கலர் சட்டை. ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு, எய்டட் ஸ்கூலு. அது கவர்மெண்ட்னா கவர்மெண்ட் கிடையாது, அதாவது மேனேஜ்மெண்ட்டு ப்ளஸ் கவர்மெண்ட் ரெண்டும் சேர்ந்ததில் வந்து கவர்மெண்ட் மாதிரி நடக்கும், ஆனால் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் அந்த ஸ்கூலில். புரியுதா என்ன சொல்கிறேன்? அன்றைக்கி அந்த கீஞ்சி போன டவுசரே பெரிய விஷயம். பாலிஸ்டர் டவுசர் அது. எல்லாம் காட்டன் டவுசர் போட்டுன்னு இருப்பாங்க, பாலிஸ்டர் டவுசர்னு நான் போட்டுன்னுக்கிறேன். கீஞ்சி போச்சுன்னு மற்றவங்க பார்த்தாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அதுக்கு முன்னாடி காட்டன் டவுசரு ஸ்கூலில், கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கும்போது அதே காட்டன் டவுசர் போட்டுன்னு வந்துருக்கலாம் தானே. கீஞ்சா கூட பரவாயில்ல, டெரிகாட்டன் சார் டவுசர் வேணும் எனக்கு, தேவைப்படுது. ஏன்னா உட்காந்துட்டு பேர் டவுசர் தான் பார்த்துன்னு இருப்பாங்க, ஏந்து என்ன தானே பின்னாடி பார்ப்பாங்க. பிரச்சனை கிடையாது, ஜெட்டி போட்டுன்னு இருப்போம். புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? இப்போ தேவை எது? எனக்கு தான் தெரியும் எனக்கு என்ன தேவைன்ட்டு. மற்றவங்க யாரும் டிசைட் பண்ண முடியாது. இங்கே பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, என் தேவையை யாரோ டிசைட் பண்ணுறாங்க, அங்கே தான் பிரச்சனை. எனக்கு நான் ஒரு எம்ஐடி வச்சுங்கிறேன், என் பிள்ளைய முன்னாடி உட்கார வைக்க முடியாது. புரியுதா? அப்போ எனக்கு கார் தேவை, கிடைக்கல. அப்போ நான் முதல்ல எம்ஐடியே போதும் எனக்கு, நான் மட்டும் ஆஃபீஸ் போய் வருதுக்கு என்ன போதும் எனக்கு? ஆனால் ரெண்டு குழந்தை பிறந்தவன் என்னாச்சு? வேறு ஏதோ தேவைப்படுது. சத்சங்கம் நடத்துங்கிறேன், சும்மா ஒரு கொட்டா ஒரு 10 பேர் இதே அளவு தான், ஒரு பாய் போட்டு உட்கார வைக்க முடியும் அந்த ரவுண்டில். அன்றைக்கி அது தேவைப்பட்டுச்சு. இப்போ சேர் தேவைப்படுது, ஏசி தேவைப்படுது, ஹெச்டியில் குவாலிட்டியில் இதெல்லாம் தேவையா இல்லையா? அப்போ மாறும். எனக்கு தெரியாது. 2006 சத்சங்கத்தில் நீ வந்து மனுஷனுக்கு தேவை என்னன்னு என்னை அப்போ கேட்டிருந்தேன்னு வச்சிங்களேன், ஒரு மைக்ரோமேக்ஸ் ஃபோன் எனக்கு போதுமா இருந்து. அன்றைக்கி அந்த ஃபோன் கூட இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அப்போ தேவைகள் யாருக்கு யார் முடிவு பண்ண போகிறா? சூழ்நிலைகள். நீங்கள் எந்த மாதிரி சூழ்நிலையை சந்திக்க போகிறீங்களோ அப்போ தான். மழை பெய்யும் போது உங்களுக்கு கொடை தேவை, மற்ற நேரத்தில் அப்போ தெரியாது. நீங்கள் மட்டும் போகும்போது சின்ன கொடை, கூட யாருன்னா வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் பெருசாக கொடை பிடிச்சி காற்று பிச்சுன்னு போயிடுச்சுன்னா நைன் கோட்டு.
அதுலேயும் காஸ்ட்லியாக என்ன கம்பெனிக்குதோ. அப்போ எனக்கு தெரிஞ்சது டக் பேக்குன்ட்டு இன்றைக்கி என்னென்ன பேர் வந்துச்சோ எனக்கு தெரியாது. அப்போ என்ன ஆகினே இருக்குதுன்னா என் வாழ்க்கை சூழல் மாறினே இருக்குது, தேவைகளும் மாறினே இருக்கும். இது ஆசை இல்லை, தேவை இல்லைன்னா என்னால் வாழ முடியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நல்ல குளிர் நடுங்குது, எனக்கு சூடாக ஒரு பொருள் வேணும், சூடாக ஒரு டீ வேணும். இல்லை சார் டாக்டர் சொல்கிறாரு சாராயம் குடி, அப்போ தான் ரத்தம் கொஞ்சம் மெல்ட்டாகவும் ஓடும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ தேவை இந்த சட்டம் இந்த மதம் மயிரெலாம் என்ன பண்ணாது அங்கே எனக்கு உதவாது. ஆனால் நீ மத சடங்குகளை சிக்கிங்கிறேன்னா என்ன பண்ணுவ? ஒரு துண்டு கோமணம் போதும்னு நினச்சிட்டேன்னா என்ன பண்ணுவ? அது காஞ்சி போன கஞ்சியே போதும்னு நினச்சிட்டேன்னா யார் இஷ்டம்? வாழ்க்கை உனக்கு ஒரு வரம். கடவுள் சூழ்நிலையை கொடுத்து தேவைகளை கொடுத்து சந்திக்கிறதுக்கான திறமையும் கொடுத்து வச்சுக்கிறாரு உனக்கு. எப்போ திறமை வளரும்? கார் வாங்கணும்னு நினச்சா தான் நான் நிறைய வேலை செய்வேன், உழைப்பேன். இல்லைன்னா சைக்கிள் போதும்னு சுரிக்கலாம், பிளாட்ஃபார்ம் போதும்னு உட்காந்துக்கலாம், மரத்தடி நிழலே போதும்னு உட்காந்துக்கலாம், எங்கன்னா மலையில் போய் குகையை நோண்டி உள்ளே உட்காந்துக்கலாம், சாவர வரைக்கும் உட்காந்துக்கலான்ட்டு. எது நல்லதுன்னு நீ யோசித்துக்க, எனக்கு தெரியாது. என்னுடைய தீசஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, மகிழ்ச்சியும் கொண்டாட்டமாகவே என் தேவைகளோடவே தான் நான் வாழ்வேன். தேவைகள் பெருகுனா பெருக்கிப்பேன், இன்னும் வசதியாக இருப்பேன், இன்னும் நல்லா இருப்பேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? தேர் இருந்த காலத்தில் தேர் எனக்கு தேவையாக இருந்தது, கார் இருக்கிற காலத்தில் கார் எனக்கு தேவையாக இருக்குது, ஹெலிகாப்டர் வாங்குற காலத்தில் எனக்கு ஹெலிகாப்டர் தேவையாக இருந்தால் வாங்கிடுவேன். அப்போ தேவையும் நானும் ஒன்றா இருப்போம். புரியுதா? அப்போ நான் தேவையை விட்டு விலகவே மாட்டேன் எப்போதும். எப்போ எனக்கு என்ன தேவைன்றதுல கவனமாக இருப்பேன். அந்த தேவையை அடையிறதுக்கு முயற்சி செஞ்சுனே இருப்பேன், வாழ்ந்துருக்கிறேன். வாழ்தல் என்றாலே தேவையை சந்தித்து கொண்டிருப்பது. புரியுதா? ஆசையை உருவாக்கி நிற்கும் போது வெறும் கற்பனை பண்ணுகிற. ஆசைப்படுறவன் வாழ்க்கையில் முன்னேற மாட்டான். ஏன்னா கற்பனை பண்ணிருப்பான். எல்லாமே கற்பனை தான் அவனுக்கு. காதலி கூட கற்பனை தான், கற்பனை தான் புள்ளி கூட பெற்றிருப்பான். புரியுதா என்ன சொன்ன? தேவையை சந்திக்கிறவன் கட்டாயமாக love லெட்டர் எழுதுவான், போவான், பேசுவான், பண்ணுவான், இல்லை வாழ்க்கையில் முன்னேறுவான், கார் வாங்குவான், ஏதோ ஒன்று வாழ்வான். அதனால் நீங்கள் தேவை இதுதான் நிறுத்த முடியாது. உங்கள் தேவையை கூட கடவுள் தான் அல்லது சூழ்நிலை தான். என்னை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலையே கடவுளால் கொடுக்கப்பட்டது தான். அந்த சூழ்நிலையை நீ எப்படி கையாளுறன்னு பார்க்குறாரு. சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து அதை நீ எப்படி கையாளுறன்னு பார்க்குறாரு. கையாளுற விதத்தில் தான் பக்தி இருக்குதுன்ற நான். இந்த கையாளுற விதம் இருக்குதுல்ல, கறி சாப்பிட்ற மீன் சாப்பிட்ற மேட்ரு இல்லை, சிந்தாமல் சாப்பிட்றியான்றது தான் மேட்ரு. ஒரு சிக்கன் பீஸ்லேருந்து எலும்பு எப்படி எடுக்கிற அதான் மேட்ரு. புரியுதா என்ன சொல்கிறது? ஒரு கோழியை எப்படி யூஸ் பண்ணிக்க போகிற, ஒரு வெண்டைக்காவை எப்படி யூஸ் பண்ண போகிற, புரியுதா? ஒரு மனிதனை கூட நீ எப்படி பயன்படுத்திக்க போகிற தெரியாது. யார்கிட்ட யாருக்கு என்ன தேவை இருக்குதுன்னு உனக்கு சரி. எந்த பத்தில் எந்த பல்லு எப்படி குத்த போகுது, எந்த குச்சி குத்த போகுதுன்னு தெரியாது. தெரியும் உன்னோட 5வது வயசுல நீ எப்படி இருப்பேன்னு தெரியும். இப்போ இருந்து 10 வருஷம் பற்றி இப்படி இருக்க போகிறேன்னு சொல்லு தெரியும். அப்போ தேவைகள் மாறப்போகுது, சந்திக்க போறியா இல்லையா? இப்போ பயம் உனக்கு. சாமியார்கிட்ட போனேன், நான் வாழ்வே ஏன் வாழல? இந்த உலகம் ஏன் வாழல? மத போதகர்களால் தான் வாழலை தெரியுமா? முதல்ல ட்ரெயினில் 7 பேர் கைதிங்களை தான் உட்கார வச்சு ஓட்டின்னு போனாங்க. டீசலை ஒத்துக்கல, டீசல் இன்ஜினை ஒத்துக்கல. புரியுதா? பூமி ஒழுங்கின்மையும் அசிங்கமாக இருக்குதுன்னு பைபிளில் போட்டாங்கிறதுனால பூமி உருண்டைன்னு சொன்னோன்னே சாவச்சிட்டானுங்க. புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்னு? அப்போனா நான் தான் உனக்கு வித்தியாசமாக சொல்லி தரேன். என்னன்னு தேவையை கூட நீ டிசைட் பண்ண முடியாது, அது உண்டாகும். ஹோட்டலுக்கு போனேன் பரோட்டா சாப்பிட்லான்ட்டு. அங்கே போனால் அது என்னவோ பட்டர் பரோட்டான்றான், பஃப்னு இருக்குது குஷ்பு மாதிரி. நம்ம குஷ்பை தான் சாப்பிட முடியல, பரோட்டா வேணால் சாப்பிட்லாம். புரியுதா? 2 இட்லி சட்னி சாப்பிட்லான்னு போனேன். அவங்க போனால் மினி இட்லின்னு ஒரு 10 இட்லி கொடுத்துக்கிறான், எதை சாப்பிட்லாம்? இப்போ அது தேவையா ஆசையா? அதுவும் 20 ரூபாய், இதுவும் 20 ரூபாய், என்ன பண்ண போகிற? வித்தியாசமாக இருக்குது. டெய்லியும் நித்தம் டெய்லியும் டெய்லியும் அதே உப்புமாவான்னு என்ன பண்ணுவேன்? புரிஞ்சிச்சா? இப்போ தேவையா? அங்கே ஹோட்டலுக்கு போன பேர் தான் கடைசி வரைக்கும் உனக்கு தெரியாது. தெரியும்? எனக்கு தெரியாது. சத்சங்கம் இங்கே என்னை வந்து என்ன பேச போகிறேன்னு எனக்கு தெரியாது. அடுத்த வார்த்தை என்னன்னு எனக்கு தெரியாது. பேசியிருந்தாங்கிறேன், பேசுகிறானா. அப்போ தேவைன்னா அதுவே நடக்கும். நீ எப்படி இருக்கணும்ப்பா தெரியாது. எவ்வளோ தேவை இருந்தாலும் என்ன பண்ணாத, நான் அடைய முற்பண்ணேன். இதில் நீ போய் அங்கே போய் உட்காந்து யோசிச்சு இது வாணுமா வானாமா, கேள்வி இடமில்லை. வேணும் கல்யாணம், வயசு இருந்தால் கல்யாணம் தேவை, கல்யாணம் வேணும். அட்லீஸ்ட் பொம்பளை வேணும், இல்லைன்னா கற்பனை வேணும், இல்லைன்னா உடம்புக்கே தெரியும் தானாகவே பண்ணுறோம். கரெக்ட் தானே? அப்போ எல்லாம் சில விஷயம்லாம் தானே நடந்துடும். ஸோ தேவைகளை நீ சந்திக்காமல் இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தேவை நமக்கு இருக்குது. நீ உன்னால் வானானே சொல்ல முடியாது. அது எதிரான ஒரு முடிவு மரணம். அதை எப்படி சந்திப்போறோன்னு இப்போதுலேருந்தே உஷாராக இருக்கேன். ஆன்மீகம்னா என்னடான்னா, என்னுடைய கடைசி தேவை இருக்கும்ல, அதை சரியாக செய்யறது தான் கடைசி தேவை. இதெல்லாம் சும்மா விளையாட்டு தான். இதெல்லாம் இந்த விளையாட்டுலாம் அக்கறை இருக்காத. ஜாலியாக கூட ஒரு சப்பாயிரு ரைட்டர் அதெல்லாம் எனக்கு தெரியாது. எது ஒரு நாள் என்ன பண்ண போகிற? போக போறியா, திரும்பி வர போறியா? போயிட்டு வா, போயிட்டு வரேன்னு எல்லாருக்கும் சொல்லு. மரணத்துக்கிட்ட மட்டும் நான் போயிட்டு வரேன்னு சொல்லாத. ஏன் போயிட்டு வராத, கரையேறிட்டு திரும்ப என்ன பண்ணாத. அது வரைக்கும் எப்படி இரு? எந்த தேவையும் அசிங்கமாக பார்க்காத. தேவைதானான்னு பாரு. அது யார் தான் பார்க்கணும்? என்ன கேட்டீங்கன்னா நானாக சொல்லுவேன். நிறைய வாட்டி வார வாரம் கேட்டுனுக்குறாங்க ஒருத்தர், என்ன என் தேவை தான் என்னான்ட்டு. என் தேவை நிறைவேற்றி தான் உன் தேவை என்னன்னா என்ன பண்ண முடியும்?
புரியுதா? ஏன் அப்பதான் நான் பொழைக்க முடியும். உனக்கு தேவை என்ன? இல்லை இல்லை, என்ன கேட்டீங்கன்னா என் தேவையை நிறைவேற்றி தான் உன் தேவையாக இருக்கணும். புரிஞ்சிச்சா? உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.